எல்லா வல்ல ஏகனும் நீயே, இணையில்லாத அல்லாஹ் நீயே, என்றும் புகழ்வோம் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல ஏகனும் நீயே, இணையில்லாத.
وآخر دعوانا الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.
ஜஸாக்குமுல்லாஹு கைரா ஹஜ்ரத். நிகழ்வின் தொடராக வரவேற்புரை அதனை வழங்க வருபவர் மணப்பெண்ணின் அருமை தகப்பனார் சையத் முகமது கலீஃபா சாஹிப் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யா சாஹிபன்னா ஹுவ நாசிரி ஃபீ சபில் அபு ஃபில் ஃபாத்திஹ வ பிதூரு மின் ஆபி காசி யா மஜிவல் ஹயாத்தி அப்துல் காதிர். எங்களுக்காக எங்களுக்காக பல ஆயிரம் கிலோமீட்டர்கள், பல நூறு கிலோமீட்டர்கள் பயணித்து இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நிக்காஹ் மஜ்லிஸை முன்னிலையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இரு வீட்டார் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். சாலை வசதி சரியில்லை, தங்குமிடம் வசதி சரியில்லை, எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் நட்பு என்ற ஒற்றை சொல்லுக்காக நாங்கள் உங்களுடன் இருப்போம் என்று எங்களுக்காக பயணித்து வந்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். நாகூர் ஆண்டகையின் பேரப்பிள்ளைகளான வாரிசுகளான எனது சொந்தங்களான கண்ணியமிகு சாஹிப்மார்கள் அனைவரையும் நாகூரின் அடையாளமான மரைக்கான்கள் ஆண்ட மரைக்காயர் வம்சத்தினர்கள் அனைவரையும், நாகூர் தர்காவின் முதுகெலும்பான அனைத்து அலுவலக நண்பர்களையும், மாண்புமிகு நீதி அரசர்கள் அனைவர்களையும், மாண்புமிகு சபாநாயகர் அவர்களையும், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், சமுதாய தலைவர்கள், அனைத்து கட்சி பொதுச் செயலாளர்கள், தலைவர்கள், மேலும் களப்பணி ஆற்றக்கூடிய அனைத்து கட்சி நண்பர்களையும், வெள்ளித்திரை சின்னத்திரை என மின்னிக் கொண்டிருக்கும் அனைத்து நட்சத்திர நண்பர்களையும், மாண்புமிகு தமிழக வக்ஃப் வாரிய உறுப்பினர்கள் அனைவரையும், மாண்புமிகு தமிழக அரசு ஹஜ் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரையும், எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக நீதியை நிலைநாட்டி எங்களுடன் பயணித்து வரும் வழக்கறிஞர் பெருமக்கள் அனைவரையும், ஆந்திராவிலிருந்து வந்து சொந்த ஊர் மாதிரி சேர் எடுத்து போட்டு வேலை செஞ்சுட்டு டீ எடுத்து கொடுத்து மக்களுக்கு சக ஃபேமிலி மாதிரி வந்துட்டு ஃபுல் ஹெல்ப். அவரெல்லாம் வந்துட்டு என்ன வார்த்தை சொல்லி பாராட்டுன்னு தெரியாது. டெப்டி மேயர் சார் டீ எடுத்து கொடுத்து எல்லாருக்கும் வரவேற்கிறாங்க கல்யாணம் மாதிரி. ஹானரபிள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்துட்டு வீட்டுல வந்துட்டு சர்வ் பண்ணிக்கிட்டு ஒரு ஹெல்ப் பண்றாங்க. அவ்வளவு லவ், அவ்வளவு அஃபெக்ஷன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஒற்றை சொல் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த நட்புங்கிற அந்த ஒண்ணுதான். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பிசினஸ் மேனும் வந்திருக்கீங்க. உங்களுடைய இந்த அன்பையும் ஆதரவையும் அல்ஹம்துலில்லாஹ் என்னைக்குமே இந்த காதர் அலி பாபாவுடைய பேர மக்கள் நாங்க மறக்க மாட்டோம். குறிப்பாக பலதரப்பட்ட வெளியூர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள், கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், கேரளா, டெல்லி, சென்னை, சேலம், காயல்பட்டினம், மேலப்பாளையம், கடையநல்லூர், கடலூர், வாணியம்பாடி, ஆம்பூர் உட்பட்ட எத்தனையோ ஊர் பெண்மக்கள் அனைவரையும் இரு வீட்டார் சார்பாக இருகரம் ஏந்தி வருக வருக என வரவேற்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாகூர் காதர் பாபாவின் வசீலாவை கொண்டு உங்கள் அனைவரின் துஆக்களையும் கபூலாக்கி கொடுப்பாராக. மேலும் நீங்கள் இந்த கல்யாணத்தில் கலந்து கொள்வதற்காக வந்து பாட்ஷா நாயகத்துடைய ஜாதத்தையும் பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் நாகூர் பாட்ஷா நாயகம் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பாராக. குறிப்பாக என்னுடன் படித்த பள்ளி பள்ளி நட்புகளும் கல்லூரி நட்புறவுகளும் என்னுடன் வேலை பார்த்த அனைத்து நட்புகளும் வந்திருக்கீங்க. குறிப்பாக இவங்களுக்கு நான் இன்விடேஷனே கொடுக்கல. இன்விடேஷனே கொடுக்காம வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சதுக்காகவே அனைத்து நட்புறவுகளும் வந்திருக்காங்க. நாகப்பட்டினம் ஜமாத் நண்பர்களுக்கு கொடுக்க முடியல என்னால. ஓகே, மன்னிப்பு கேட்டு போயிட்டு என்னால கொடுக்க முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டேன். இன்ஷா அல்லாஹ் வந்திருந்த அனைத்து பெருமக்களுக்கும் நாகூர் இரு வீட்டார் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் அன்பு அண்ணன் சேர்மன் சார் வாங்க, லாஸ்ட் மூமெண்ட்ல தான் சேர்மன் சார் பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லோருக்கும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. அவங்க செய்யக்கூடிய வியாபாரத்துல பெரிய அபிவிருத்தியை கொடுப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சங்கைக்குரிய பேரவைகளே, நிகழ்வின் தொடராக சங்கை மிகுந்த ஹுத்பா பேருரை ஈஜாபு கபூல் துவா அடங்கிய நிக்காஹ் மஜ்லிஸ் ஆரம்பிக்க இருக்கின்றது.
அல்லாஹ் நீயே என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல ஏகனும் நீயே, இணையில்லாத அல்லாஹ் நீயே என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல ஏகனும் நீயே, இணையில்லாத அல்லாஹ் நீயே என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். என்றும் புகழ்வோமே அல்ஹம்துலில்லாஹ். வானலோகம் கிரகம் தாரகை வண்ணமாக நீ படைத்தாய். வான்மிளிரும் கதிரோ நிலவும் மேக கூட்டம் நீ படைத்தாய். வானலோகம் கிரகம் தாரகை வண்ணமாக நீ படைத்தாய். வான்மிளிரும் அதிரோ நிலவும் மேக கூட்டம் நீ படைத்தாய். தேனிருக்கும் விரிந்த